எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
ம், என்னடா ரொம்ப நேரமா இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்க? நீயும் உள்ள ரூமுக்கு வருவேன், நானும் பார்த்துட்டே இருக்கேன். என்னடா மச்சான் இங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்க? ம், அ- அது இருடா போலாம். ம், அ- அனிதா வருவாங்கல்ல, அ, பார்த்துட்டு பேசிட்டு அ- அப்புறம் போலாமே. என்னாச்சு இன்னும் வரல? டைம் ஆகுதுல்ல, ஏன் இன்னும் வராம இருக்காங்க? கார்லாம் அனுப்பியாச்சு தானடா? அதெல்லாம் கவலைப்படாதீங்க சார், அண்ணா ஆல்ரெடி கார் எப்பவோ அனுப்பிட்டாங்க. அவங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டாங்களாம். வந்துருவாங்க வந்துருவாங்க, வெயிட் பண்ணுங்க, பார்த்துட்டே போங்க சரியா?
என்னம்மா அந்த பொண்ணு வீட்டுக்கு கார்லாம் அனுப்பியிருக்காங்களா? என்னது இதெல்லாம்? ஏன் அவங்களுக்கு கார் கூட இல்லையா என்ன அவங்க வீட்டில்? ஏ என்ன ஷாலினி நீ வேற, நான் தான் சொல்கிறேன்ல அவங்க வீட்டிலலாம் ஒரு வசதியுமே இல்லை. அங்கே போயெல்லாம் இவன் எப்படி இருப்பான்னு கூட எனக்கு தெரியல. என்னவோ போ, அவங்க இந்த சம்மந்தத்தை வேண்டாம் வேண்டாம் நான் எவ்வளவோ சொன்னேன், கேட்காம கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு பண்ணுறாங்க. பண்ணா பண்ணிட்டு போட்டோம், நமக்கு என்ன வந்துச்சு? அவங்கெல்லாம் கார் வாங்க முடியுமா? கார் வாங்குற அளவு அவங்களுக்கு வசதி இருக்குன்னு நினைக்கிறியா? நீ வேறடி, சின்ன வயசுலேயே அவங்க ஆத்தாக்காரியா அவங்க அப்பங்காரன் விட்டுட்டு ஓடி போயிட்டான். அப்பனே இல்லாமல் வளர்ந்த பிள்ளைங்க எங்கேருந்து போய் கார் வாங்குற அளவு அவங்களெல்லாம் சம்பாதிக்க முடியும்? இப்போதான் இவ வேலைக்கு போய் அவங்க தங்கச்சியவே படிக்க வச்சிருக்கா. அப்படிங்கிறப்ப அவங்களெல்லாம் ஒன்றும் முடியாதுடி. என்னமோ பண்ணிட்டு போட்டோம், நமக்கு என்ன வந்துச்சு? <laughs> நீ சொல்கிறல்ல கரெக்டு தாம்மா. ம் ஆனால் எனக்கு அவளை பார்க்கணுமா, ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணுறாங்கம்மா இந்த வீட்டில். அதனாலேயே நான் அவளை பார்க்கணுன்னு ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சீக்கிரமாக வந்தான்னா பார்த்துட்டு நான் பாட்டுக்கு ரூமுக்கு போவேன். எவ்வளோ நேரமாக நின்றுட்டே இருக்கேன், டயர்டாக இருக்குமா? அதானே பாருடி, எந்த ஊர்லேயும் நடக்காத கூத்து இங்கே தான் நடக்கும். எல்லார் வீட்லேயும் பொண்ணு வீட்டிலேருந்து சீக்கிரம் வந்து வெயிட் பண்ணி மாப்பிள்ளை வரவேற்பாங்கன்ற பேர். ஆனால் இங்கே பற்றியா மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எல்லாரும் சீக்கிரம் வந்தாச்சு, இன்னும் பொண்ணு வீட்டிலேருந்து வரல. பொண்ணு வர வைக்கிறதுக்கு இவங்க போய் தட்டோட வெளியே நின்றுட்டு இருக்காங்க. என்ன பொழப்போ போ. அத்தை கார் வந்துருச்சு அத்தை, இந்தாங்க. இல்லடா அனு, நீயே ஆரத்தி எடு. என்னத்த நீங்க தானே வயசுல பெரியவங்க, நான் எப்படி? இல்லடா அனு, நீயே ஆரத்தி எடு. நீ இந்த வீட்டோட மூத்த மருமக, உன் தங்கச்சிக்கு ஆரத்தி எடுத்து நீயே உள்ள கூட்டிட்டு வா. நாளைக்கு முறைப்படி தாலிலாம் கட்டி நம்ம வீட்டுக்கு வரப்போ உன் நாத்தனாருங்க எப்படியும் வசூல் பண்ணிட்டு தான் அவளை உள்ள விடுவாங்க. அப்ப பாத்துக்கலாம். இன்னைக்கே அந்த உரிமையை அத்தைங்க உனக்கு தரோம், சரியா? நீ தான்டா எங்களுக்கு முக்கியம். நீயே ஆரத்தி எடுத்து உன் தங்கச்சியை உள்ள கூட்டிட்டு வா. ம் சரிங்க அத்தை. வாங்க அண்ணி. வாடா அனிதா. அண்ணி லேட் ஆயிடுச்சிங்களா? நாங்கள் கிளம்ப கொஞ்சம் லேட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன், மன்னிச்சிடுங்க அண்ணி. அது அட என்ன அண்ணி நீங்கள், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் சீக்கிரமாக வந்துட்டோம் அவ்வளோதான். சரி அனு, என்னடா பார்த்துட்டே இருக்கேன், சீக்கிரமாக ஆரத்தி எடுத்து அனிதாவை உள்ளே கூட்டிட்டு வா. ம் சரிங்க அத்தை.
வா அனிதா. ஆ வரேன்க்கா.
ம் கார்த்தி, ரொம்ப நேரமா எதிர்பார்த்துட்டு இருந்தியே, அங்க பாரு என் தங்கச்சி வந்துட்டு இருக்காங்க. என்ன பாருடா திரும்பி.
ஹாய் மாமா. ஹாய் அண்ணா.
ஹாய்டா வைஷு, எப்படிடா இருக்க?
ம் நான் நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்னடா, நானும் நல்லா இருக்கேன்.
மாமா.
ஆ சொல்லு வைஷு.
போதும் போதும் மாமா. ஈ சும்மா இருடி. ஆ அவ கிடக்குறா மாமா, அதெல்லாம் என்னால் சும்மா விட முடியாது. என்னதான் இருந்தாலும் நீங்கள் என்னோட மாமா, என்கிட்ட சொல்லியிருக்கீங்க அப்பா மாதிரின்னு. அப்படிங்கிறப்ப உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குல்ல, இவ எப்படி வேணான்னு சொல்லலாம்?
அதானே, எப்படி வேண்டான்னு சொல்லலாம். உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு வைஷு, சரியா? உனக்கு எப்பனாலும் என்னனாலும் என்கிட்ட எல்லாமே நீ பேசலாம்.
ம் அது பாத்துக்கோக்கா, மாமாவே எனக்கு சப்போர்ட் பண்றாரு. ஸோ அதனால அவர்கிட்ட பேசக்கூடாது, இது பண்ணாத அது பண்ணாதன்னு என்கிட்ட சொல்லாத. எனக்கு எப்படிலாம் விளையாடணும்னு தோணுதோ நான் எல்லாமே பண்ணுவேன்.
ம் கரெக்டு தான் வைஷு. அப்புறம் நீ உங்க மாமா கிட்ட விளையாடாம யார்கிட்ட விளையாட முடியும்? அதனால உங்க அக்கா சொல்றதெல்லாம் கேட்காத, உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு.
ம் அப்படி சொல்லுங்கண்ணா.
அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப என் தங்கச்சி கொஞ்ச நேரம் என் கூட வந்தானா நல்லா இருக்கும். வரீங்களா மேடம்?
ஆ ஏதோ வரேண்ணா, எனக்கு புரிஞ்சிருச்சு, ஏதோ வரேன்.
Anitha, are you okay?
ம் நான் ஓகே தாங்க.
என்னாச்சு மேடம், வீட்ல ஒரே அழுகையா என்ன? மூஞ்சே ஒரு மாதிரி டல்லா இருக்கு. எப்பயும் இருக்க அந்த ஹாப்பிலாம் மூஞ்சில காணுமே.
அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. அதெல்லாம் ஏதோ அழலை, ஏதோ மனசு கொஞ்சம் படபடன்னு ஒரு மாதிரி இருக்கு, அதான்.
அதுக்காக என்ன அனிதா பண்ண முடியும்? அப்படிதான் இருக்கு எனக்கும். நான் கொஞ்சம் தைரியமா வெளியே பேசலையா, அது மாதிரி நீங்களும் பேசதான் செய்யணும். ம், சரி, நான் கேட்கணும்னு நினைச்சேன், அம்மா ஓகேவா? இல்ல எனக்கு நல்லாவே தெரியும் அனிதா, என்னதான் உங்ககிட்ட நான் ஃப்ரீயா பேசினாலும் அம்மா எவ்வளவு வருத்தப்படுவாங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. அவங்க ஓகே தானே?
அவங்க ஓகே தாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால இந்த மாதிரி வருத்தம்லாம் வெளியில காட்டிக்கல, எப்பயும் போல தான் இருக்காங்க. ஆனால் என்னன்னு புரியல.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நேற்று நான் ஃபோனில் சொன்னதே தான் இப்போவும் சொல்கிறேன். எதுக்காகவும் ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்கள் நினச்சா கண்டிப்பாக நான் உங்களை கூட்டிகிட்டு போய் அம்மா கிட்ட காட்டுறேன். நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் தங்கலாம், அவங்களும் இங்கே வந்து எத்தனை நாள் வேணாலும் தங்கலாம். சரியா? எதுக்காகவும் வருத்தப்பட வேண்டாம். நான் பார்த்துக்கிறேன் அனிதா. என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது தானே?
நீலா நீலா காதல் நீலா, அவள் வாழ்வது ஊரிலா ஹூலா உலா வாவெண்ணிலா கண் வாழ்வது கண்ணீரிலா.
ம் நான் ரூமுக்கு போட்டுமா?
ஆ ஓகே ஓகே. ரூம் எங்க இருக்குன்னு தெரியுமா?
ஆ வெளியவே அனு அக்கா சொல்லி தான் அனுப்புனாங்க.
சரி அனிதா, ரூம்க்கு போங்க, அப்புறமா நான் வந்து பார்க்கறேன்.
ம் சரிங்க.
டேய் என்னடா நீ சும்மா தான் சொல்லிட்டு இருக்கன்னு பார்த்தா நிஜமாவே மண்டபத்துக்கே கூட்டிட்டு வந்திருக்க.
டேய், நான் என்ன சும்மா சொல்றேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அவ்வளவு சீக்கிரம் நான் அவளை சும்மா விட்டுருவேனா? எத்தனை நாள் அவ பின்னாடியே அலைஞ்சிருக்கேன் தெரியுமா? நான் லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு போய் சொல்றப்ப கூட திரும்பி கூட பார்த்தது இல்லடா. இன்னைக்கு என்னன்னா வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரெடியாகி நாளைக்கு கல்யாணம்டா. எப்படி என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்னு சொல்ற? இங்க பாரு, நான் ஆசைப்பட்ட யாரையும் இதுவரை நான் சும்மா விட்டதே கிடையாது. நான் எந்த பொண்ணு ஆசைப்பட்டாலும் அந்த பொண்ணை அடைஞ்சே தீருவேன். அப்படிங்கிறப்ப இவளை விட்டுருவனா?
ஆமா, இந்த மண்டபம்னு எனக்கு எப்படிடா கன்ஃபார்மா தெரியும்? அந்த பொண்ணு தான் யாருக்குமே பத்திரிக்கை கொடுக்கலன்னு சொன்னல.
டேய், அவ எங்க ஆபீஸ்ல யாருக்குமே பத்திரிக்கை கொடுக்கலதான். ஆனா ஒரே ஒருத்தனை தவிர அவன் கூடவே வேலை பார்க்குற அஸ்வின் ஒருத்தனுக்கு மட்டும் பத்திரிக்கை கொடுத்துருக்கா. அவனும் யாருக்குமே தெரியாம மறைச்சுதான் வச்சிருந்தான். அவனோட கேபின்ல இருந்து அவன் இல்லாதப்ப எடுத்து மண்டபத்துல இருந்து எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன்டா. இதுதான் எனக்கு தெரிய வந்துருச்சு. எனக்கு அவங்க வீட்டுக்கே போய் தூக்கிட்டு வரதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருக்காது. ஆனா கல்யாணத்தன்னைக்கு அவ இங்க இருந்து ஓடி போனதாதான்டா வரணும். அப்பதான்டா அவ எனக்கு கொடுத்த அவமானத்தை எல்லாத்துக்கும் நான் பழி வாங்கின மாதிரி இருக்கும்.
டேய், அந்த பொண்ணுக்கு தான் உன்னை பிடிக்கலன்னு சொல்றாள்ல, அப்புறம் ஏன்டா நீ திரும்ப திரும்ப அந்த பொண்ணை விடாம இப்படி பண்ணிட்டே இருக்க? உனக்கு என்ன வேற பொண்ணா கிடைக்காது?
டேய், அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. நான் எத்தனையோ பொண்ணு பின்னாடி சுத்தி இருக்கேன். மிஞ்சி மிஞ்சி போனா மூணே அட்டம்ப்ட் தான் என் வலையில விழுந்துருவாளுங்க. ஆனா இவன் ரெண்டு வருஷமா இவ பின்னாடி சுத்திட்டு இருக்கேன்டா. இத்தனைக்கு ஒரே ஆஃபீஸ். நான் லவ் பண்றேன் லவ் பண்றேன்னு அவ பின்னாடியே டெய்லி சுத்திருக்கேன். ஆனாலும் அவ என்னை திரும்பி கூட பார்த்ததில்ல தெரியுமா? அப்படி இருக்கப்போ அவளை அடையணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? எனக்கு தெரியாது, என்ன வேண்டான்னு எவ்வளவு சொல்லக்கூடாது. நான் ஆசைப்பட்ட பொருள் எனக்கு கிடைச்சுதான்டா ஆகணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். நீ வேணா பார்த்துட்டே இரு. காலையில இங்க மண்டபத்துல கல்யாணத்துக்கு அந்த பொண்ணு ரெடியா இருக்க மாட்டா. கண்டிப்பா அந்த பையன் இருக்க வேண்டிய இடத்துல நான் தான்டா இருப்பேன். இங்க பாரு, நீ பார்த்துட்டே இரு. அதே முகூர்த்த நேரத்துல எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் நடக்கும்.
என்னடா சொல்ற? ஒன்னும் புரியல. இங்க பாரு, இந்த கல்யாண மாப்பிள்ளைய பார்த்தா பெரிய இடம் மாதிரி தெரியுது. மண்டபமே எவ்வளவு பெரிய மண்டபத்தை புடிச்சிருக்காங்கன்னு பாத்தியா? அப்படி இருக்கப்ப அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்ல. என்னடா சொல்ற?
அது எனக்கும் தெரியும்டா. எனக்கும் பிளான் இருக்கு.
அவளை காலையில இந்த மண்டபத்துல இருந்து தூக்குறேன். அது எப்படின்லாம் எனக்கு தெரியாது, சமயம் பார்த்து தூக்குறேன். கண்டிப்பா அவ கழுத்துல நான் தாண்டா தாலி கட்டுறேன்.
எப்படிடா?
அதுக்கும் எனக்கு பிளான் இருக்குடா. இந்த மண்டபம்னு தெரிஞ்ச உடனே வந்து ஃபுல்லா சுத்தி பார்த்தேன்டா. இந்த மண்டபத்துல என்ன தெரியுமாடா மச்சான் ஸ்பெஷாலிட்டி, இங்க பெரிய ஆளுங்க தானே இந்த மண்டபத்துல கல்யாணம் வைக்கிறாங்க. இவங்கெல்லாம் நிறைய கப்பிள்ஸ் போட்டோ எடுப்பாங்களாமா. அதனால இந்த ஏரியா ஃபுல்லாவே கப்பிள்ஸ்க்கு போட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கனால உள்ள வந்து மண்டபத்துக்குள்ள எல்லாருக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு மணமகன் அறையும் மணமகள் அறையும் கொஞ்சம் அவுட்டர்ல வச்சிருக்காங்க. அவுட்டர்லனா பேக் சைட். ஸோ அது வந்து இன்டீரியர்ல இல்லடா. அதனால பொண்ணை தூக்குறது நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. ஈஸியா காய நகர்த்தணும்னு வையேன், அவளை அசால்ட்டா தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.
டேய், நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான்டா. ஆனா பொண்ணு கூட எப்பயும் ஆளுங்க இருந்துட்டே இருப்பாங்க. எப்பயுமே பொண்ணை தனியா விடவே மாட்டாங்கடா. அப்புறம் எப்படி?
நீ எதுவும் கவலைப்படாதடா, கண்டிப்பா அதுக்கும் நமக்கு ஒரு சின்ன கேப் கிடைக்கும். அந்த கேப்ல நாம நினைச்சதை சாதிக்கிறோம். அவளை தூக்குறோம். இந்த மண்டபத்தை விட்டு அவ ஓடி போயிட்டான்ற பேர் தான் வரணுமே தவிர அவளை கடத்திட்டாங்கன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. அவ எப்பவும் சொல்லிட்டே இருப்பாடா மச்சான், எனக்கு எங்க அம்மா பாக்குற மாப்பிள்ளைய தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், எனக்கு என் குடும்பம் தான் பெருசு, என்னைக்கும் எங்க குடும்பத்துல இருக்கவங்கள நான் தலகுனி விட மாட்டேன்னு சொல்லிட்டே இருப்பாடா. இப்ப பாத்தியா என்ன லவ் பண்ண மாட்டேன்னு சொன்னால, இப்ப பாரு அவளுக்கும் சரி அவங்க குடும்பத்துக்கும் சரி பெரிய அவமானத்தையே நான் தேடி தரேன்டா. இத்தனை பேர் முன்னாடி அவமானப்பட்டு நிக்கணும். அப்பதான்டா அவளுக்கு என் அருமை என்னன்னு தெரியும். அவகிட்ட அவ கழுத்தை தாலி கட்டி அவளை இதே மண்டபத்துக்கு நான் கூட்டிட்டு வந்து நிறுத்துவேன்.
அக்கா, நான் உங்களை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன். நீங்கள் என்னன்னா கிச்சனில் அதுவும் டைனிங்லேருந்து காஃபி எடுத்துகிட்டு வரீங்க. யாருக்குக்கா? அதுவா, இது நம்ம கவின் குட்டிக்கு தான். கவின் பாவம்மா, அவன் முன்னாடியே தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தான். என்னன்னு தெரியல, வெளியில் அந்த லைட்டு போடுறவங்க கிட்டலாம் பேசி ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு போய் இதை மட்டும் நான் கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆனாக்கா நீங்கள் கொடுக்குற செல்லம் தான் அவனுக்கு. அண்ணி, அடடே வாங்க அண்ணி, சொல்லுங்க. இல்லை அண்ணி, அது நாளைக்கு கல்யாண டைமு எதுவும் மறந்துடக்கூடாது இல்லைங்களா, அதனால் தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அண்ணி. அதான். அதுக்கு எதுக்கு அண்ணி இப்படி தயங்கிட்டு இருக்கீங்க? நாங்களே இப்போ அதுக்காக தான் அக்காவை கூப்பிட்டுட்டு போகலான்னு வந்தேன். போகலாம் அண்ணி, எதுவும் பிரச்சனை இல்லை. அவங்க இதை கவின்க்கு கொடுக்கணுமா, கொடுத்துட்டு வருவாங்க, நாம போகலாம். ம் அண்ணி ஒரு நிமிஷம் இருங்க. வைஷு, வைஷு இங்கே வா. ஆ சொல்லுங்கம்மா. வைஷு, உன்னை அக்கா கூட தானே இருக்க சொன்னேன், எங்கே போயிட்டு இருக்க? மா, அக்காக்கு பட்டு சாரி கட்டியிருக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொன்னா, நீங்கள் தான் நைட்டிலாம் எதுவும் போடக்கூடாது, திரும்பவும் சாரியே கட்டுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அதான் வேற சாரி மாற்றிட்டு இருக்காமா. அதுக்குள்ளே எனக்கு ரொம்ப தண்ணி தாகமாக இருந்துச்சு, தண்ணி குடிச்சிட்டு வரலான்னு போயிட்டு இருக்கேன். என்னம்மா? அப்படியா, சரி சரி. அம்மாடி, வைஷு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவியாமா? என்ன அத்தை இப்படி கேட்குறீங்க? என்கிட்ட ஆர்டர் பண்ணுங்க, ஹெல்ப்னு கேட்குறீங்க, சொல்லுங்க அத்தை. சரிடா. இல்லை கவின் கொஞ்சம் தலைவலிக்குதுன்னு சொன்னான்டா, அவனுக்கு காஃபி போட்டு கொண்டு வந்துட்டுருக்கேன். ஆனால் அவன் இந்த மண்டபத்துக்கு வெளியில தான் எங்கேயோ வேலை பார்த்துட்டு இருக்கான், எங்கன்னு தெரியல. கொஞ்சம் அவன்கிட்ட இந்த காஃபியை கொடுத்துட்றியா? ஆ சரிங்க அத்தை, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, கொடுங்க நான் கொடுத்துட்றேன். ம் சரிடா.
அண்ணே அங்கெல்லாம் கீழே தொங்குது பாருங்க, கரெக்டா கட்டுங்க, அப்பதானே அழகா இருக்கும். அண்ணே கொஞ்சம் ஏத்துங்க.
ஆ ஆ தம்பி ஏத்துறேன்ப்பா. இது கொஞ்சம் பரவாயில்லையான்னு பாரு.
ஆ அண்ணே இன்னும் ஒரு கொஞ்சம். ஆ கரெக்டா இருக்குண்ணே, போதும் போதும்.
ஆ சரிப்பா தம்பி.
அண்ணே கொஞ்சம் அதே மாதிரி கரெக்டா பார்த்து பார்த்து கட்டுங்கண்ணே, அழகா இருக்கணும் இல்லைங்களா?
ஆ சரிங்க தம்பி.
பாரா, இங்கே தான் இருக்கீங்களா? நான் கூட உங்களை மண்டபம் ஃபுல்லாக தேடிட்டேன், பார்த்தா இங்கே இருக்கீங்க. அந்த லைட்டு போடுறதுல என்னப்பா பிரச்சனை? அது கூட கரெக்டாக இருந்தால் தான் நல்லா இருக்குமா என்ன?
நெஞ்சை பூ போல் கொய்தவனே, என்னை ஏதோ செய்தவனே, நெஞ்சை பூ போல் கொய்தவனே.
ஹலோ,
ம் சொல்லுங்க மேடம், என்ன அதிசயமா என்ன தேடி வந்திருக்கீங்க?
அது உங்களுக்கு காஃபி கொடுத்துட்டு போலான்னு.
காஃபியா? எதுக்கு? நான் உங்ககிட்ட காஃபி கேட்கவே இல்லையே.
பாரா, நான் ஒன்றும் நானே உங்களுக்கு அக்கறைப்பட்டு போட்டுட்டு வந்த மாதிரிலாம் நினைக்க வேண்டாம் சரியா? அத்தை தான் கொடுத்தாங்க உங்ககிட்ட கொடுக்க சொல்லி. நீங்கள் தான் தலைவலிக்குதுன்னு சொன்னீங்களாமே, உங்ககிட்ட கொடுத்துட்டு வர முடியுமான்னு கேட்டாங்க, அதான் கொண்டு வந்தேன். இந்தாங்க.
ஓ அப்படியா, ஓகே ஓகே, அதானே பார்த்தேன். அம்மாவை தவிர வேற யாரு நம்ம மேல அக்கறையா இருக்க போறாங்கன்னு யோசிச்சேன். கரெக்டு தான்.
உரிமையானவங்களுக்கு மட்டும்தான் உங்க மேல அக்கறை வரும், மற்ற யாருக்கும் வராது.
வாட்?
புரியாம இருக்கிறதே நல்லதுதான் மிஸ்டர் கவின். இந்தாங்க குடிங்க.
Thanks.
இதுக்கெல்லாம் எதுக்கு thanks, பரவாயில்ல இருக்கட்டும்.
அப்புறம் உங்களுக்கு இந்த ஆஃப் சாரி சூப்பரா இருக்கு.
அப்படியா, உண்மையாவா?
ம்
சரி ஓகே, நான் கிளம்பட்டுமா?
ஏன் மேடம்க்கு உள்ள என்ன வேலை இருக்கு? கொஞ்ச நேரம் இங்கே இருக்கலாமே. நானும் தனியா தான் நின்றுட்டு இருக்கேன். ஒரு பேச்சு துணைக்கு ஆள் இருந்தா நல்லா இருக்கும்னு தோணுது. கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல?
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, அக்கா மட்டும் ரூமில் தனியாக இருக்கா. அம்மா ஏற்கனவே சொன்னாங்க அக்காவை தனியாக விட வேண்டான்னு, அதான்.
உனக்கு எதுவும் ப்ராப்ளம் இல்லைல்ல, அப்புறம் என்ன? அதெல்லாம் அண்ணி கொஞ்ச நேரம் தனியா இருந்துப்பாங்க, ஒரு டென் மினிட்ஸ், அதுக்கப்புறம் நீ போய்க்கோ. எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏன்னா ரொம்ப நேரமா தனியாவே நின்றுட்டு இருக்கேன்னா கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கு. யாராச்சும் கூட பேசுறதுக்கு நின்னா நல்லா இருக்கும், அதான்.
ம் சரி.
அறவே இல்லை உறக்கம், அதற்கும் இல்லை இரக்கம். இமைகள் ஒன்றாக எப்போதும் சேராமல் இடையில் நின்றாயே, இது நியாயமா? பிபி ஏறி போச்சு இளரத்தம்.
இந்த வைஷு வேற எங்கே போனான்னு தெரியல. தண்ணி குடிச்சிட்டு வரேன்னு போனவ இன்னும் வரல. நான் அதுக்குள்ளே சாரி கூட மாற்றி முடிச்சிட்டேன். எவ்வளோ நேரம் இப்படி தனியாகவே நிற்கிறது? அம்மாவும் வேற வெளியே தான் இருக்காங்க. வெளியே போகலான்னா வேண்டாண்டா நீ ரூம்லேயே இருன்னு சொல்லிட்டாங்க.
எனக்கு வேற தனியாக இருக்கவே முடியல, போர் அடிக்குது. இதுவரை இந்த மாதிரி ஒரு மண்டபத்தை நான் பார்த்ததே இல்லைப்பா. எனக்கு தெரிஞ்ச வரையும் எல்லா மண்டபத்துலேயும் ஸ்டேஜ் பக்கத்துல பக்கத்துலேயே தான் அஹ், பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் ரூம் இருக்கும். இந்த மண்டபத்து மட்டும் என்ன சைடில் கொடுத்துருக்காங்க, என்னவோ தெரியல.
அனிதா, உள்ள வரலாமா?
ஆம் சார் வந்திருக்காரு, என்னவா இருக்கும்? ஆ வாங்க சார்.
நீலா நீலா காதல் நீலா, அவள் வாழ்வது உள்ளூரிலா. ஹூலா ஊலா வாவெண் நிலா, கண் வாழ்வது கண்ணீரிலா.
என்னங்க திடீர்னு ரூம்க்கெல்லாம் வந்திருக்கீங்க, என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை அனிதா, எனக்கு தெரியும் எப்படியும் இந்த ரூம் கொஞ்சம் உங்களுக்கு புதுசாக தான் இருக்கும். அம், அது என்னன்னா இந்த மண்டபத்தில் வந்து நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் எடுப்பாங்க. அதனால உள்ளே இருக்கவங்களுக்கு யாரும் டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாதுன்றனால தான் அ, நம்ம ரெண்டு பேர் ரூம் மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் பேக் சைடில் கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகலாம். அதான் இதை பற்றி உங்ககிட்ட எதுவுமே சொல்லலைல்ல, என்னன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்களேன்னு நினச்சி தான் வந்தேன். கரெக்டாக அதை தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆமாங்க, அதை தான் இப்போ யோசிச்சுட்டு இருந்தேன்.
அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் அனிதா. அதான் இப்போவே பேசிடலான்னு.
ஆ சொல்லுங்க.
ம், அனிதா, என்னடா திரும்பியும் இந்த மாதிரி பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஏற்கனவே உங்ககிட்ட நான் சொன்னது தான், நாளைக்கு நமக்கு கல்யாணமே ஆக போகுது அப்படிங்கிறப்போ உங்களுக்கு என்னால் புரிஞ்சுக்க முடியுது. உங்கள் மனசில் என்னென்னலாம் தோணும்னு I can understand. But நான் ஏற்கனவே சொன்னது தான் அனிதா, இப்போ இந்த மேரேஜ் நமக்குள்ள எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் அ- அதை
எனக்கு புரியுது சார்.
என்ன சொல்றீங்க? உங்களுக்கு நான் என்ன பேச வரேன்னு புரியுதா?
எனக்கு நல்லாவே புரியுது சார். நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்போதைக்கு நமக்கு கல்யாணம் மட்டும்தான் நடக்குது, மற்றபடி நமக்குள்ள எந்த ரிலேஷனும் இல்லை, அதை தானே சொல்ல வரீங்க?
அனிதா, அது
எனக்கு தெரியும் சார். நான் உங்ககிட்ட வேறு எதுவுமே எதிர்பார்க்கலையே, என்னால் புரிஞ்சுக்க முடியும். அ, உங்களுக்கு டைம் வேணும்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, எனக்கும் டைம் வேணும் சார். நான் உங்களை ஒரு எம்டியாகவே பார்த்துட்டேன். டக்குன்னு என்னால் ஹஸ்பண்டாக எனக்கு கண்டிப்பாக டைம் வேணும். நீங்களும் புரிஞ்சுப்பீங்கன்னு.
எனக்கு தெரியும் அனிதா, கண்டிப்பா எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தயக்கம் இருக்க தான் செய்யும். இப்போவும் நான் சொல்றேன் அனிதா, உங்களுக்காக எப்பவும் நான் இருப்பேன். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் டைம் கொடுங்க ப்ளீஸ்.
நான் தான் சொல்லிட்டேன்ல சார், உங்களுக்கும் டைம் வேணும், எனக்கும் டைம் வேணும். கொஞ்ச நாள் நல்லா பேசி பழகுவோமே, அதுதான் சார் நல்லா இருக்கும். என்னாச்சு
எனக்கு புரியல அனிதா, எப்படி என் மனசுல இருக்கிறதெல்லாம் இவ்வளோ சீக்கிரம் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க? ரியலாவே எனக்கு அது ஆச்சரியமா இருக்கு தெரியுமா? நான் என்ன பேச வரேன்னு எப்படி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியல. அது நான் சொல்றதுக்கு முன்னாடியே அதுக்கான பதிலும் எனக்கு சொல்றீங்க. அப்படிங்கிறப்போ ரியலாவே எனக்கு புரிஞ்சுக்க முடியல அனிதா. இப்படியும் ஒரு பொண்ணு இருப்பாங்களான்னு ஆச்சரியப்படுத்திட்டே இருக்கீங்க.
சார்? ஒருத்தர் மேலே உண்மையான அன்பு பாசம் வச்சா அவங்க என்ன நினைக்கிறாங்கன்றதை முதல் கொண்டு நாம் தெரிஞ்சுக்கலாம் சார். அதனால் எனக்கு ஒரு வேளை ஈஸியாக புரியுதா என்னமோ.
என்ன என்ன அனிதா, புரியல, என்ன சொன்னீங்க?
நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு புரியும். சரியா?
என்னை தீண்டக்கூடாதென வானோடும் சொல்லாத வங்கக்கடல், என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாத புல்லாங்குழல், நீ தொட்டால் நிலவினில் கரைகளும் நீளுமே.
எனக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் எப்போவும் உங்களை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இதுவரையும் உங்ககிட்ட நான் அதை எக்ஸ்போஸ் பண்ணதே கிடையாது. இப்போ கூட டைம் கேட்டது எனக்காக இல்லை, உங்களுக்காக தான். எனக்கு நல்லாவே தெரியும் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் என்னை உங்கள் ஒய்ஃபை ஏற்றுக்க முடியாது. இப்போ நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, பிடிக்கிறீங்க. இருந்தாலும் உங்கள் மனசில் நான் வந்திருந்தாலும் முழுசாக நான் வந்திருக்க மாட்டேன். அது எனக்கு நல்லாவே தெரியுது. இப்போ கூட இந்த டைம் கேட்டது எதுக்காக தெரியுமா? நீங்கள் எப்படியும் என்னை ஏற்றுக்க உங்களுக்கு டைம் ஆகும். அதுக்காக நீங்கள் கில்ட்டியாக ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல. என்னடா ஒரு பொண்ணு மனசை கஷ்டப்படுத்துகிறோமோன்னு நீங்கள் எப்பவும் ஃபீல் பண்ணக்கூடாது. அதுக்காக தான் எனக்கும் டைம் வேணும்னு நான் சும்மா சொன்னேன். இருந்தாலும் இந்த கேப்பும் நல்லா தான் இருக்குது. உங்களை பற்றி நானும் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கலாம்ல.
என்ன மேடம்?
ம், ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
சரி, சாப்பிட்டியா இல்லையா?
ம், சாப்பிட்டேங்க. குழந்தனாரே வாங்கக்கா.
அண்ணி வாங்க அண்ணி.
நான் வரதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க?
அது அண்ணி, அனிதாக்கு இது புது பிளேஸ் தானே அண்ணி, அதான் எப்படி பிடிச்சிருக்கா இல்லையா, சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கேட்டுட்டு போலான்னு.
அப்படியா கார்த்தி, கேட்டுட்டீங்களா? உங்கள் ஒய்ஃப் சாப்பிட்டுட்டாங்களாமா?
அண்ணி நீங்களும் இப்போ கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
பின்ன நீங்கள் என் கொழுந்தனாரு, உங்களுக்கு அண்ணி நான். அப்போ உங்களை கிண்டல் பண்ணுற எல்லா ரைட்ஸும் எனக்கு இருக்குது. நீங்கள் வேணா பார்த்துட்டே இருங்களேன். இப்போது நான் மட்டும்தான் கிண்டல் பண்ணுறேன். நாளையிலேருந்து அனிதாவும் என் கூட சேர்ந்துருவா. அதுக்கப்புறம் உங்கள் தம்பிங்க ரெண்டு பேரும் படாத பாடு பட போகிறாங்க. அவங்களுக்கு வர ஒய்ஃபெல்லாம் இதுக்கு மேலே நாங்கள் வச்சு செய்வோம். என்ன அனிதா, கரெக்டா? ஆமாக்கா, பார்த்துடலாம் விடுங்க.
ம், இப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சா? நடுவுல நான் எதுக்குப்பா, நான் கிளம்புறேன்.
ம், கிளம்புங்க கிளம்புங்க. அக்கா தங்கச்சிக்குள்ள ஆயிரம் பேசிப்போம், நீங்கள் எதுக்கு நடுவில்? கிளம்புங்க கிளம்புங்க, உங்கள் ரூமுக்கு போய் தூங்குங்க. காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும்ல.
அவ்வளோதானே, எனக்கு என்னப்பா ஆச்சு, நீங்க என்னமோ பேசிக்கோங்கப்பா, நான் கிளம்புறேன்.
ஓகே அனிதா, நீங்க நல்லா தூங்குங்க. Good night.
Ah good night sir. என்னம்மா நடுவில் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் பேசிகிட்டு இருந்தோம். ஏன் அனிதா, என்னடா நான் இப்படி கேட்குறேன்னு தப்பாக நினைக்காத. இன்னும் நீ கார்த்திகா சார்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்கியா? ஆ அக்கா, அது நானும் ட்ரை பண்ணிட்டு தான்க்கா இருக்கேன். எனக்கே தெரியாமல் எப்பயாச்சும் வாயில சார்னு வந்துடுதுக்கா. நான் என்னக்கா பண்ணுறது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அனிதா, நீ இப்போ என்னை பார்த்து பயப்படவும் தேவையில்ல. நான் எதுவும் தப்பாகவும் நினைக்க மாட்டேன். யாருக்கா இருந்தாலும் இப்படி தான் அனிதா இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ இப்போ எவ்வளவோ ஸ்டாப் பண்ணியிருக்கல, அது வரையும் ஓகே. ஆனால் இதுக்கப்புறம் நீ மற்றவங்க முன்னாடி அப்படி கூப்பிடாம இருக்க ட்ரை பண்ண, சரியா? உனக்கே தெரியும் நம்ம வீட்டில் யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க. ஆனால் தாத்தா பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களாம் வயசில் ரொம்ப பெரியவங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் அவங்க எதிர்பார்ப்பாங்க அனிதா, அதனால தான் சொல்கிறேன். ம் புரியுதுக்கா. நானும் யார் முன்னாடியும் அப்படி கூப்பிடக்கூடாதுன்னு தான்க்கா ட்ரை பண்ணுறேன். இருந்தாலும் எனக்கே தெரியாமல் சில டைம் வந்துடுதுக்கா. <laughs> ஒன்றும் பிரச்சனை இல்லை அனிதா, போக போக சரியாயிடும். நீ இவ்வளோ நாள் அப்பப்போ அவரை பார்த்துட்டு இருந்த, இனிமேல் ரெகுலராக கூடவே இருக்க போகிறல்ல, அதனால் எல்லாம் சரியாயிடும். எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் வேணுமே. என்னக்கா கேளுங்க. ஒன்றும் இல்லை அனிதா, அங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, நான் போய் பார்க்கணும். அபி வேற தூங்கிட்டாளா, அங்கே அபர்ணாவும் கயலும் வேற ஒரு வேலை பார்த்துட்ருக்காங்க. நீ ரூமில் இருக்கல்ல, கொஞ்ச நேரம் அபியை பார்த்துக்கிறியா? நான் நான் தூங்க போகிறப்ப வந்து அவளை தூக்கிட்டு போயிடுறேன். தனியாக ரூமில் படுக்க வைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா, வீடாக இருந்தால் எதுவும் தெரிஞ்சுக்காது. இங்கே புது இடம்ல, அதான் கொஞ்சம். என்னக்கா நீங்கள் இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட கேட்கணுமா? அபியை போய் புது இடத்துல போய் தனியாக விட முடியுமாக்கா? சின்ன குழந்தை அவ, எந்திரிச்சா கூட யாருக்கும் எதுவும் தெரியாது. கொடுங்கக்கா, நான் பார்த்துக்கிறேன். அவ எனக்கும் புள்ளதான், நான் பார்த்துக்கிறேன்க்கா, கொடுங்க. <laughs> சரிம்மா. அக்கா இதே நீட்டாக இருக்குக்கா. இதுக்கு மேலே ஹெவியாக மேக்கப் பண்ணால் உங்களுக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதே உங்கள் ஃபேஸ்க்கு சூப்பராக இருக்குக்கா. ஸ்டெல்லா, எனக்கு கம்மியாகவே போடுடா, ரொம்ப ஹெவி மேக்கப்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்பனா இதே போதும்க்கா, அழகாக இருக்கீங்க. அக்கா சூப்பராக இருக்க, செம்மையா இருக்கக்கா. Thanks Vaishu. ஈ உனக்கும் இந்த ஆஃப் சாரி செம்மையா இருக்கு வைஷு. நீ எடுக்கிறப்ப என்னடா எல்லோ கலர்ல எடுக்கிறாளேன்னு பார்த்தேன், ஆனா கட்டுறப்ப செம்மையா இருக்கு. ம் யார் செலெக்ஷன்? இந்த வைஷு இதுல அப்ப இப்படிதான் இருக்கும். <laughs> சரிடி. ஏய் மேக்கப் போதுமாடி, இல்ல வேற ஏதாச்சும் பண்ணணுமா? இல்ல வைஷு போதும், நம்ம ரிசப்ஷனுக்கு கொஞ்சம் அதிகமா பண்ணிக்கலாம், இதுக்கு போதும்டி. ம் சரி ஓகே. சரிக்கா, நீ தான் இங்க இருக்கல்ல, பாத்துக்கோ. அங்க சின்ன சின்ன வேலை இருக்குன்னு அம்மா முன்னாடியே கூப்பிட்டாங்க, நான் அங்க போய் பாக்குறேன்க்கா. ம் சரிடா போ.
டேய் கார்த்தி, மாப்பிள்ளை ட்ரெஸ்ல செம்மையா இருக்கடா. மாப்பிள்ளை கலை வந்துருச்சு தெரியுமா? இன்னும் கொஞ்ச நேரத்துல உனக்கு கல்யாணம் ஆக போகுதுடா. எங்களுக்கெல்லாம் எவ்வளவு ஹாப்பியா இருக்கு தெரியுமா? ரொம்ப அழகா இருக்குடா மச்சான். என்னடா நான் இவ்வளவு தூரம் பேசிட்டே இருக்கேன், சிரிக்கவே மாட்டேன்ற. உனக்கு தாண்டா கல்யாணம் ஆக போகுது, நீ என்னன்னா உர்ரு நிக்கிற.
ம் சூர்யா, எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்குடா மச்சான். என்னமோ தப்பா நடக்கிற மாதிரி தோணிட்டே இருக்குடா. ஒரு மாதிரி மனசெல்லாம் படபடன்னு இருக்கு. லூசாடா நீ, இந்த மாதிரி நெகட்டிவா பேசிட்டு இருக்க. இங்க பாரு, லாஸ்ட் டைம் அந்த மாதிரி நடந்தனால உனக்கு அந்த மாதிரி தோணுதா இருக்கும்டா. மற்றபடி இங்க எப்ப என்னடா பிரச்சனை வரப்போகுது? இந்த டைம் கல்யாண பொண்ணு ஆவலா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. உனக்கு இன்னும் ஒன் ஹவர்ல கல்யாணம்டா மச்சான். சீக்கிரமா ரெடியா இரு. இன்னும் ஒரு மணி நேரத்துல உனக்கு கல்யாணம் ஆக போகுது. என் தங்கச்சி கழுத்துல நீ தாலி கட்ட போற. அதனால அதை நினைச்சு சந்தோஷமா இருப்பானா? அதை விட்டுட்டு தேவையில்லாம மத்ததெல்லாம் யோசிச்சு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காத. நீ சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது சூர்யா, இருந்தாலும் மனசு என்னமோ மாதிரி இருக்குடா. அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. இன்னும் ஒரு மணி நேரத்துல என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறம் பாரு, உன் மூஞ்ச பார்த்தா ஃபுல்லா சிரிப்பா தான் இருக்கும். அப்ப வச்சுக்கிறேன் உன்னை.
அக்கா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கா, இதோ வந்துடுறேங்க்கா. அங்கே தீபா வேற சாரி கட்டுறேன்னு சொல்லிட்டு இருந்தாளா, அவளுக்கு ஃப்ளீட்ஸ் எடுத்து விட வரேன்னு சொல்லியிருந்தேங்க்கா. இந்த வயசு இங்கே இருப்பா, நான் போயிட்டு வரலான்னு பார்த்தேன். அக்கா ஒரு டென் மினிட்ஸ்க்கா வெயிட் பண்ணுறீங்களா? வந்துடுறேன். அதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்லைடா. அதான் நீ எனக்கு பேக்கப் முடிச்சிட்டல, நான் பார்த்துக்கிறேன், நீ போயிட்டு வா. இருந்தாலும் உங்களை தனியாக விடக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, டென் மினிட்ஸ் தானே, அதுக்குள்ளே வைஷு வந்துடுவா, நீ போ. ம் சரிங்கக்கா. டேய், நீ எப்படா உள்ள வந்த? நீ எப்படா இங்க?
என்னடி நீ என்ன ஏமாத்திட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போவ, அதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேன்னு நினைக்கிறியா? உன்னெல்லாம் சும்மாவே விட மாட்டேன்டி. நான் சொன்னா சொன்னதுதான். எனக்கு பொண்டாட்டினா அது நீ தாண்டி. உன்னை இப்ப சும்மா விட்டுருவனா? வாடியும் கூட.
ம், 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 ம்.
என்னடி ரொம்ப அழகா இருக்குன்னு திமிரு தானே? நான் நினைச்சதை அடையாம விட மாட்டேன்டி. நீ எப்பவா இருந்தாலும் எனக்கு மட்டும்தாண்டி. உன்னை சும்மா விட்டாதானே? வாடி.
ம், ம், ம்.